காரணங்கள் அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா, நான் எனக்கு தெரிஞ்சு நான் பார்க்கறது ஆல்ரெடி சார் சொன்ன போல, என் முன்னாடி பேசின பேச்சாளர் சொன்னது போல, தேக்க நிலையும் ஒரே ஆட்சி 15 வருஷம் 14 வருஷம் ரூல் பண்ணாங்கடான்னா ஆட்டோமேட்டிக்கா அந்த ஆட்சி மேல இருக்கிற அதிருப்தி வளரும். ஃபெட்டிக் அப்படின்வாங்க, ஓட்டர் ஃபெட்டிக் அப்படின்வாங்க. போதுண்டா இவங்களுக்கு கொடுத்தது, மாத்தி பார்க்கலாமேன்னு சொல்லிட்டு. ஏன்னா 15 வருஷம்ன்றது அதுக்குள்ள எத்தனை ஏஜ் குரூப் ஆஃப் பாப்புலேஷன், அந்த 18 வயசு அடைந்தவர்கள், 20 வயசுல இருக்கிறவங்க, 25 வயசுல இருக்கிறவங்க, ஃபர்ஸ்ட் டைம் ஓட்டு போட வரவங்க வந்து எத்தனை பேருக்கு வந்து அதிருப்தி இருக்கும். அந்த ஆட்சி என்னன்னே தெரியாதவங்க எத்தனை பேர் இருப்பாங்க, லேபர் பார்ட்டி என்னன்னு தெரியாது. அப்ப மாத்தி தானே பார்ப்பாங்க. அது ஒரு காரணமா இருக்கும்.
இல்ல.
இங்க சிலர் பேர் சிலர் சொல்றது போல எங்களோட வாக்குறுதிகளை பிரிட்டன்ல அப்படியே சொல்லியிருக்காங்க, அப்படியே காப்பி அடிச்சிருக்காங்க. அப்படி பார்த்தா நிறைய நிறைய விஷயங்கள் வந்து ஒரு நாட்டுல கொடுக்குற வாக்குறுதி இன்னொரு நாட்டுல காப்பி அடிப்பாங்க. நேஷனல் ஹெல்த் ஸ்கீம்னு ஒண்ணு இருக்கு பிரிட்டன்ல. It is a biggest சக்சஸா இருந்தது, இன்னைக்கு அது பிக்கஸ்ட் ஃபெயிலியரா மாறி இருக்கு. அப்போ அங்க ஃபெயிலியர் ஆயிடுச்சுன்னு சொல்லி இங்கேயும் ஃபெயிலியர் ஆயிடுச்சுன்னு நிறுத்திட போறாங்களா, இல்ல மாத்த போறாங்களா? இன்னொன்னு, அங்க மைனாரிட்டி அப்பீஸ்மெண்ட் லேபர் பார்ட்டி ஓப்பனா பண்ணிருக்கு. டர்க்கில இருந்து ஈரான்ல இருந்து வரக்கூடிய அகதிகள், ஸ்மால் போட் கிரைசிஸ் சொல்லுவாங்க அதை, அங்க இருந்து வர அகதிகளுக்கு புகலிடம் கொடுக்கறதுக்கும், அவங்களுக்கு வீடு கட்டி கொடுக்கறதுக்கும், அவங்களுக்கு அங்க ஜீவாதாரத்தை கொடுக்கறதுக்கும் லேபர் பார்ட்டி வந்து நடவடிக்கை எடுக்கும்னு சொல்லியிருக்கு. அப்படி சொல்லியும் 10% ஓட்டு சதவீதம் லேபர் பார்ட்டி குறைஞ்சிருக்கு, ஏறல. அஞ்சு எம்பிங்க புதுசா தேர்ந்தெடுக்கப்பட்ட எம்பிக்கள் ஓப்பனா காசா, அதாவது பாலஸ்டைனால நடக்கக்கூடிய பிரச்சனை ஹமாஸ சப்போர்ட் பண்ணக்கூடிய எம்பிக்கள், எம்பி ஐ மீன் தேர்தலில் நின்னவங்க எம்பியா வந்திருக்காங்க. இதெல்லாம் என்ன அறிகுறியை காட்டுதுன்னா, ரெண்டு அறிகுறியை காட்டுது. ஒண்ணு, பழைய கட்சி மேல இருந்த அதிருப்தியால ஓட்டு போட்டவங்க ஒரு சதவீதம் இருந்தாலும் மைனாரிட்டி அப்பீஸ்மெண்ட் இந்த எலெக்ஷன்ல பெரும் அளவுல நடந்திருக்கு. இதனால பிரிட்டன் சந்திக்க போகக்கூடிய பிரச்சனைகள் அதிகரிக்குமே தவிர்த்து கம்மியாக போறது இல்லை. மூணாவது ஒண்ணு, இவங்க சொல்றாங்க, இவங்க வாக்குறுதிகள்ல பிரிட்டனோட பொருளாதாரம் வந்து மேல மேல நோக்கி போகும், இன்னும் பொருளாதாரம் வளரும்னு சொல்லிட்டு. இன்னைக்கு பிரிட்டனோட பொருளாதாரம் என்ன தெரியுங்களா? கொஞ்சம் கணிச்சு உங்களால் சொல்ல முடியுங்களா யாராலாவது? 0.01% is growth rate. 0.01% growth ரேட்னா virtually there is no growth அர்த்தம் சார். வளர்ச்சியே இல்ல, 0.1%. இதுக்கு மேல இவங்களால என்ன ஏத்த முடியும்னு நீங்க கணிக்கிறீங்க குரோத்தை? இந்த அழகுல இவங்க சொல்றாங்க நாங்க அந்த கொடுக்குறோம் இதை கொடுக்குறோம். லேபர் பார்ட்டி ப்ராமிஸ் பண்ணிருக்கு, நான் இல்லைன்னு சொல்ல வரல. வேட், வேல்யூ ஆடட் டாக்ஸ் பிரிட்டன்ல இருக்கு. அதன் கீழே பள்ளிக்கூடங்களுக்கு, பள்ளி கல்வி நிறுவனங்களுக்கு கொடுத்திருக்கிற வேட் எக்ஸாம்ஷனை இவங்க நீக்கிறாங்க. $7 பில்லியன் நாங்க புதுசா, 7 பில்லியன் பவுண்ட் புதுசா நாங்க ரெவன்யூ ஜெனரேட் பண்றோம்ன்றாங்க. அதுல 1.76 பில்லியன் பவுண்ட் எதுல இருந்து ஜெனரேட் பண்ண போறாங்கன்னா, கல்வி நிறுவனங்களுக்கும் பள்ளிக்கூடங்களுக்கும் கொடுத்திருக்கிற சலுகையை கட் பண்றதுனால.
டாக்ஸ் பேஸ வைடன் பண்ண போறேன்றாங்க. இதெல்லாம் ரிஷி சுனக் ஆல்ரெடி சொன்னதை இவங்க புதுசா சொல்லியிருக்காங்க தவிர்த்து இவங்க ஒன்னும் பெரிய ப்ராமிசஸ் கொடுத்ததா தெரியல. இன்ஃபேக்ட் இவங்க பண்ணி இனிமேல் பிரிட்டன்ல வரக்கூடிய பெரிய பிரச்சனையா இருக்கக்கூடாது. லண்டன் வந்து லண்டனிஸ்தானா மாறிடுச்சு. இன்னும் கொஞ்ச நாள்ல கிளாஸ்கோ கிளாஸ்கோ இஸ்தானா மாறும், மான்செஸ்டர் மான்செஸ்டர் ஸ்தானா மாறும், பெர்மிங்ஹாம் ஆல்ரெடி அப்படிதான் இருக்கு. 6%, 6% is the population of Muslims. இஸ்லாமிய சமுதாயத்தின் பாப்புலேஷன் 6% இன் பிரிட்டன். அதுல நிறைய 30 தொகுதிகள்ல முஸ்லிம் டாமினேட்டட் தொகுதிகள் இருக்கு. அந்த 30 தொகுதிகள்லயும் லேபர் பார்ட்டி வின் பண்ணிருக்கு, இல்ல இண்டிபெண்டன்ட் எம்பிஸ் வின் பண்ணியிருக்காங்க. இதனால வரக்கூடிய பிரச்சனைகள் என்னன்னு பார்க்கணும். இன்ஃபேக்ட் நான் சொல்றது வந்து ஒருவேளை நீங்க தப்பா கூட எடுத்துக்கலாம்.
சார், இப்போ அப்ப முஸ்லிம் தொகுதிகள்ல கன்சர்வேட்டிவ் பார்ட்டிக்கு வாக்குகள் குறைந்திருக்கு, லேபர் பார்ட்டிக்கு அதிகமா இருக்குன்னு சொல்றீங்களா?
கன்சர்வேட்டிவ் பார்ட்டியோட கம்பேர் பண்ணும்போது லேபருக்கு அதிகரிச்சிருக்கு. ஆனா போன வாட்டி நடந்த எலெக்ஷனுக்கு இப்போதைக்கும் ஆமா மைனாரிட்டியோட வாக்குகள் அதிகரிச்சிருக்கு.
இஸ்லாமியர்களுடைய வாக்குகள்
போன வாட்டி Election 19 Election இப்பயும் கம்பேர் பண்ணா அது 10% குறைஞ்சிருக்கு. இந்த 10% யாருக்கு போச்சுன்னா இண்டிபெண்டன்ட் ஹார்ட் லைன். இப்ப உதாரணத்துக்கு நம்ம பார்லிமெண்ட்ல ரஷீத் இன்ஜினியர் ஒருத்தர் ஜம்மு காஷ்மீர்ல சப்பரட்டிஸ்ட் ஒருத்தர் வந்து எம்பி ஆயிருக்காரு. அது மாதிரி இருக்கக்கூடிய நபர்கள் ஜெயிச்சு வந்திருக்காங்க பிரிட்டன் பார்லிமெண்ட்டுக்கு. பிரிட்டன் பார்லிமெண்டரி சிஸ்டமே எதிர்க்கிறவங்க, ஹமாஸ சப்போர்ட் பண்றவங்க வந்திருக்காங்க பிரிட்டன் பார்லிமெண்ட்டுக்குள்ள எம்பிக்கலாம். Appeasement politics is that is what is going to ruin Britain சொல்லிட்டு ஓப்பனா சில அதாவது இந்த ஒரு மதத்தை சேர்ந்தவர்களை வந்து சாந்தப்படுத்துறதும் அவங்கள தாஜா பண்ற வேலையை பார்க்கிற கட்சிகளுக்கு வந்து இந்த Election வந்து பெரிய அச்சுறுத்தலா மாறும். இந்த தேர்தலோட ரிசல்ட் பெரிய அச்சுறுத்தலா மாறும் நாட்டுக்கு. பிரிட்டன் கூடி சீக்கிரம் இந்த விளைவுகளை சந்திக்கும்.